Super super super.
மற்றது வந்து அவரால் வந்து நல்ல தமிழாக்களுக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கும்.
சரி.
மற்றது வந்து கௌசல்யாக்கா வந்தது வந்து இப்போ முதல் முதல்ல நான் பெண் ஒரு ஆள் வந்து இப்போ அவள் வந்ததை பொறுத்து
தம்பி நல்லா இருக்கு உங்களோட
பார்க்குறீங்களா? Thank you thank you.
ஒரே பாக்குறதுதான், நித்திர உள்நாட்டிலும் பாக்குறது எடுக்கிறீங்களா?
ம், பெரும் சந்தோஷமாக்கும். என்ன சார், டாக்டர் எதிர்பார்த்த மைக்க வந்துட்டாரு.
நல்ல சந்தோஷம்.
எங்களுக்கும் பெரிய சந்தோஷம். நாங்களும் அவரோட நின்றோம். நாங்கள் எதிர்ப்பு ம்
ம், நல்லா செய்கிறீங்க. எங்களுக்கு பார்க்க சந்தோஷமா இருக்கு.
ப்ரோ பிளான் பண்ணி தான் செய்கிறீங்களோ தெரியல.
நீங்கள்
அப்படி இல்லைங்க, அப்படி விடுங்க.
என்ன ஒளிச்சு வச்சுக்கோ.
சரியா?
தங்க சார், அஞ்சலை.
வா
வாங்க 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 போடுங்க.
அர்ஜுனா அண்ணா, அப்புறம் டீமாக இருக்கும், ஒரு படம் எடுத்துக்கோ. வீடியோ
இறக்கி நிக்கிறீங்களா எல்லாரும்? கொஞ்சம் இறக்கிறீங்களா எல்லாரும்?
கொண்டாட்டம்.
அண்ணன்
ஓம்
நீங்கள் தான் ஏற்பாடு.
ஓமன்
Okay okay
வாங்க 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 அப்படியே வாங்க.
okay.
நீங்களும் வாங்க புள்ள. அங்க அவாவை மறைக்காதீங்க.
Super super super
ஓ ஐயோ,
super.
இப்போ என்ன சந்தோஷம், ஆனால் இது முழுமையான சந்தோஷம் இல்லை.
தமிழர் தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச அடுத்த எஸ்பி தமிழ் செல்வன் வழியா பாத்துக்கொள்ளுங்க.
மூன்று மூன்று சீட்டை நாங்கள் எடுக்க வேண்டியது, ரெண்டு சீட் தவறப்பட்டு போச்சு. அது சகல உங்கள் உங்கள் மட்டுமன்று இல்லை, எல்லாரும் பிள்ளை ஊட ஊடகங்களற்ற பிள்ளையிலிருந்து தனித்தனிப்பட்ட இதில் கொண்டு நாங்கள் வெளியில் சேரும்போது அவன் எதிரிக்கு சாதகமாக போயிடுச்சு.
கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
அப்போ மக்கள் தடுமாறினோடனே அங்காலயம் போல அஞ்சால மாறிவிட்டு. அப்போ அதால் நாங்கள் வந்து இனி மாகாண சபை எலெக்ஷனில் உள்ளூராட்சி தேர்தலில் இந்த வெற்றி பெற்ற ஆக்களோடு நீங்கள் சேர்ந்து ஒரு க ஒரு கருத்துங்களை நாங்கள் திரும்ப இந்த தேசியத்தை ப்ரூவ் பண்ணி காட்டுவோம்.
தமிழ் செல்வன் மாதிரி கதைக்கணும்.
ஆமாம் ஆமாம். சாவகச்சேரி மட்டும் தான் வடக்கு மாநிலத்தில் ப்ரூவ் பண்ணியிருக்கு.
சா
தேசிய தலைவற்ற எண்ணங்கள் இப்போவும் சாகாமல் இருக்கின்றது. நான் அதை வாழ்க்கையில் மறக்க மாட்டேன். சில பேர் சொல்லி கொண்டிருக்கிறேன் வடக்கு மாநிலம் போயிட்டு கிழக்கு மாநிலம் மட்டும்தான் இருக்குது. அது வைக்க விக்கிபீடியாவில் பார்த்தா தெரியும், சாவகச்சேரி மட்டும்தான் அதாவது தமிழக தேசிய உணர்வை இண்ட வரைக்கும் வச்சிருக்கிற வடக்கு மாகாண ஒரு பகுதியாக இருக்குது.
அப்படி சொல்லக்கூடாது.
அது ஏனென்றால் ரவி ரவிராஜன் என்ற
எல்லாம் உங்களை தமிழெல்லாம் வேண்டாம், எங்களை தமிழெல்லாம் எஸ்பி தமிழ் செல்வன் அடுத்த நீங்களா நீங்க காய்ச்சல் அடுத்த எஸ்பி தமிழ் செல்வன் நீங்களா?
ஓ இல்லை, அது நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் திருப்பி பிடிப்போம். அண்ணா உங்களுக்கு விளங்கும் அது வடிவா. ரைட், நன்றி அண்ணா, நன்றி.
மற்றது
அடுத்த எஸ்பி தமிழ் செல்வன்,
பொறுங்க பொறுங்க பொறுங்க, சத்தம் கதைக்க.
கதை கொடுங்க, கதை கொடுங்க.
எஸ்பி தமிழ் செல்வன்.
அவரோட
குழப்ப கூட கதை கேட்கல வந்து குழப்ப கூட.
அண்ணா சொல்லுங்க.
அரசியல் காய்ச்சல் யார் குழப்பம்? அரசியல் கூட தெரியுமாடா?
நாங்கள் வந்து மிக முக்கியமாக தான் பிரச்சனை. இப்போ நான் நேற்று வந்த உடையாளுக்குன்னு சொன்ன வசனம் என்னண்டா, ஸ்ரீதரன், கயந்திரமார், பொன்னம்பலம்
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அடுத்த எஸ்பி
பாருங்க, நான் இதை நெடுக வலியுறுத்தி கத்தினான், பிரியாதேங்கோ பிரியாதேங்கோ பிரியாதேங்கோ, பிரிஞ்சா விளைவு இதுதான்.
ஆமாம் ஆமாம். இப்பவும் சொல்லியிருக்கிறேன்னா நான் எல்லாரோடையும் சேர்ந்து நிற்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். மக்கள் என்ன சொல்லணுமோ அதை கேட்கறது தயாராக இருக்கிறேன். நான் வெளியால் வந்து முதலாவதாக சொன்னது ஸ்ரீதரன் எம்பியா இருக்கட்டும், கயந்திரமார் எம்பியா இருக்கட்டும், கிழக்கு மாநிலத்தில் தேர்வு செய்யப்பட்டார்களாக இருக்கட்டும், வவுனியா தே வன்னி தேர்தல் தொகுதியாக இருக்கட்டும், எல்லாரோடையும் ஒரு கொள்கைக்காக ஒற்றுமை அணிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்.
நாங்கள் உங்களை சாச்சையில கிளைம் பண்ணிக்கிறோம். எஸ்பி தமிழ் செல்வன்
ஆமாம், சொல்லுங்க அண்ணா, சொல்லுங்க.
ஆ மற்றது நாங்களே இப்போ வேணும் இந்த இந்த சாவச்சேரி இந்த டொய்லெட் சந்தையை பாருங்க இருக்கா.
ஆமாம் ஆமாம்
இதுவெல்லாம் பாக்கி
இல்லை இல்லை அதையும் பார்க்கணும். இங்கே இது இங்கே நிறைய நிறைய பிரச்சனை நடந்துட்டு, சுகாதார முறைகேடுகள் இங்கே நடந்துட்டு இருக்கு.
ஆ கட்டாயம் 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 அண்ணா. ஓ ஆமாம்
நாங்கள் சொன்னால் யூசி எங்களை சொல்ல கேட்குறது இல்லை.
ஆமாம் ஆமாம்
ஏன் ஜூ யூசியில் இருக்கிறோம் என்ன கஞ்சா விற்கிறேன்னு கூடி பட்டம் சூட்டினாங்க.
ஆமாம் ஆமாம்
அது உண்மை.
அது இந்த வழியாக நான் ஓப்பனாக தான் கேட்பேன், நான் பயப்பட மாட்டேன்.
இல்ல அது இனி நடக்காது, அது இனி நடக்காது.
சரியோ? அப்படிப்பட்ட ஆட்கள் இங்கே இருக்கிறாங்க. முன்னாள் போராளிகளுக்கு ஒரு மரியாதை இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் நாங்கள் செய்த சேவைகள் அளப்பெருசு. அதை விட உங்களுக்கு சேவை நிறைய மக்கள் ஒப்படைச்சிருக்கு. இனி இந்த ஒரு சீட்டை வந்து அடுத்த அஞ்சாண்டு பிறகு ஆறு சீட்டாக ஆக்குவோம்.
நன்றி அண்ணா.
சரிதானே? ஆறு சீட்டை ஆக்குவோம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரிதானே?
நாங்க ஆக்க மாட்டோம். சூனாபானா தமிழ் செல்வன் நீங்கள் தான்.
மற்றது இப்போ உங்களோட நின்ற ஆட்கள் திரும்ப ஒற்றுமை நிற்கணுமா?
விளங்குறீங்க?
அடுத்த சூனாபானா தமிழ் செல்வன் நீங்கள் தான்.
உங்க லோ லோஜி எல்லாம் நிற்கணுமா?
ஓ அவன் நிற்கிறான், ரோஜியும் பிராசனே நிற்கிறான், அவன் நிற்கிறான் என்னோட, ஒரு பிரச்சனையும் இல்லை.
கதைக்க விடுங்க தம்பி.
இல்லை இல்லை, அந்த கொஞ்சம் கொஞ்சம் சத்தம் என்ன என்ன அவையும் அந்த அந்த விட்டாக்கள் ஒன்றா நிற்கணும்.
ஆமாம் ஆமாம் கட்டாயம்.
ஏன்னா அவையை வந்து பிரிஞ்சு நின்றால் அதை வச்சு சில பேர் பரப்புரைக்கும் எடுத்துக்கொள்ளுவாங்க.
ஆமாம் ஆமாம்
அப்போ நாங்கள் மேலும் மேலும் இனி எங்களோட பணிகளை வந்து மக்கள் பணிகள் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதை நான் அன்றைக்கு ஒருக்கா பார்த்து நான் பட்டா கட்சியில் இப்போ தொடங்க போகிறீங்களான்னு கிளிநொச்சி மக்களையும் முடியாது, எல்லா மக்களும் எங்களுக்கு ஒன்று.
கட்டாயம். ஆமாம் ஆமாம். இல்லை, வட்டக்கச்சி என்ன ஒரு சாம்பிள் கிராமம், ஒரு மாதிரி கிராமம். சாவகச்சேரி யாழ்ப்பாணத்தில், மற்றது தீவு பகுதியில் காரணர் ஒரு ச மாதிரி கிராமம். ஆனால் வடக்கு கிழக்கு முழுக்க நான் போவேன் என்ன. எனக்கு என்னோட தலைவற்ற எங்களோட தமிழீழம் வந்து வடக்கு கிழக்கு. நான் யாழ்ப்பாணத்தில் இந்த முறை கேட்டாலும் அதுக்கு நான் யாழ்ப்பாணத்தில் நிற்கணும், கிளிநொச்சியில் நிற்கணும் இல்லை, சகல இடத்துக்கும் போவேன். என்னால் முடிஞ்ச அவ்வளவும் செய்வேன்.
தண்ணி மாவட்டத்துக்கு என்ன மாதிரி மாகாண சபையில் ரக்கல ரக்கிறோம் ரக்கணும்.
மானசபை கட்டாயம் ரக்குவோம் அண்ணே, கட்டாயம் ரக்குவேன்.
இல்லை நல்ல ஒரு வேட்பாளர் தெரிந்து தெரிவு செய்யுங்கோ.
ஓம் கட்டாயம்.
மக்களுக்கு வந்து ஒரு விமர்சனம் இல்லாத வேட்பாளராக இருக்கணும். நல்லா படித்த துடிப்பு மிக்க ஆணோ பெண்ணோ அதை பார்க்காதீங்கோ,
ஓ பெண்கள் நான் கூட ரக்குவோம் அண்ணே, போவேன் கட்டாயம்.
கூட இறக்குங்க. இறக்கி என்ன
மற்றது
இல்லை இல்லை படித்தாக்கன்னு சொல்லி அரசியல் விளக்கங்கள் தெரிஞ்சா இருக்கணும்.
மீடியா மீடியாக்காரருக்கு ஒரு மீடியாக்காரருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் மீடியாக்காரருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். போன முறை நடந்த சம்பவம் என்னன்னு சொன்னா, சார் இங்க வந்து போகல இவரை வந்து குழப்பி ஒரு இதைத்தான் இதா போட்டவர். முதல் வந்து இதுல ஒரு குழப்ப நிலைன்றதை ஒன்றை போட்டுத்தான் இதை வந்து எடுத்தது என்னவ.
இல்லை
அதை வந்து மீடியா வந்து உண்மை அந்த நடந்த உண்மையா வந்து உண்மையா சொல்லுங்க. ஆனா அதை விரிவுபடுத்தி போடாதீங்க. விரிவுபடுத்தி போட்டு போன முறை இவர் அடிச்சு கலைச்சின்ற சொல்றதுதான் முக்கியமா வந்தது. சாவச்சேரிக்கு அடிச்சு கலைச்சின்ற சொல்லித்தான் முக்கியமா வந்தது. அது அந்த அது அதை வந்து
அடிச்சு கலைச்சா இந்த வரவேற்பு இருக்காது.
இல்ல இல்ல அடிச்சு அந்த மீடியாக்காரர்கிட்ட இதை சொல்றோம் நாங்கள். என்னன்னு சொன்னா மீடியாக்காரர் வந்து அதுல போட்டு எல்லாத்தையும் அதை நீங்க வந்து வடிவா மீடியா உண்மையா உண்மையா போடுங்க.
இப்ப உன்னட்ட ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் உன்னட்ட வந்து மதியம் வந்து உன்னட்ட பேட்டி எடுத்தவையா அவர் போட்டிருக்கிறார் தேங்காய் கடைக்கு குழப்பம்.
அது அதானே
இல்லை என்னென்றால் இல்லை, எல்லா வகையான மக்களும் இருக்கணும்.
அந்த அந்த மீடியா அதான்
ஒரு ஆள் அப்படி செய்கிறாண்டாக்காண்டி எல்லா யூடியூப் படிகளையும் நீங்கள் அப்படி யோசிக்காதீங்கோ.
அந்த மீடியாக்கார அதை தான் சொல்றோம் நாங்கள். மீடியாக்காரர் வந்து நீங்க போடுறத வந்து உண்மையா உண்மையா போடுங்க.
சமூக பொறுப்பு தொண்ணூற்றஞ்சு விதமான படிகளுக்கு இருக்கு.
இந்த இந்த மார்க்கெட்டை பற்றி உங்களுக்கு முதல் போட்ட தகவல் இருக்குல்லோ, இந்த மார்க்கெட் வந்து உங்களோட போராட்டத்துல முதலாவதா இந்த மார்க்கெட்டை அடிச்சு பூட்டி போட்டு முன்னுக்கு வந்துட்டாக்கள் இந்த மார்க்கெட்டில் உள்ள ஆட்கள் மட்டும்தான் முதலாவதா. அப்ப காலையிலேயே விடிய நேரத்துக்கு வந்து நாலு மணிக்கு வந்து காலத்துல வந்து இறங்கி நின்றார்கள் முன்னுக்கு.
ஓ நான்
அன்றைக்கு வந்து ஏதோ தவறுதலா வந்து சில சில சின்ன சின்ன குழப்பங்கள் நடந்திருக்கூடிய, மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதா.
மற்றது ஒரு போராளியை அவமதிக்கிறன்றது தலைவரை அவ அவமதிச்சதுக்கு சமன்.
ஓ
மீடியாக்கார் சரியா யூடியூப் இது ஒரு போராளியை ஒரு
இல்லை இல்லை அது ஊடகவியலாளர் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் தானே. அவங்க சிறப்பாக நடப்பாங்க. அவன் தப்பு அவன் தப்பு இல்லை போச்சு.
குழப்பங்களை
அதானே அது ஊடகங்களுக்கு எல்லாம் சொல்லி இருக்குது. இனிமேல் ம- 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 மருத்துவருக்கு ஊடகங்கள் பக்கபலமா இருப்பார்கள்.
கொஞ்சம்
ஏன்னா அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நடந்தா நடந்தா போயிட்டு
நடந்த எல்லாம் நடந்து முடிஞ்சு சரியோ.
நடந்தா முடிஞ்சது.
இனி வெற்றியின் பாதையில் பயணம், அவ்வளவுதான்.
பயணம்.
நடந்த என்ன தெரியுமா, பழைய குப்பையை கொட்டினா வந்து நாத்தம் தான் வரும்.
வடக்கு கிழக்கு அரசியல் அவர்தான் இனி.
தொண்ணூற்றி எட்டு இங்க எண்பத்தெட்டு ஸ்போர்ட் பிளேயர் இன்னும்
அதுகளெல்லாம் வேண்டாம்.
நேற்று முதலாவது பேட்டி நான் தான் வந்து எடுத்தேன்.
இல்ல இல்லைங்க சார், சார் அப்படியே ஒரு
நல்லபடியாக போட்டு நல்லா வரவேற்கிறேன்.
ரெண்டாயிரம்
ஹெல்மெட்
ஆள் வந்து ஆள்
உங்களை ஒரு தலைவரை தேடி பிடிக்கும்.
பைப்லைனிங் அடிச்சு அடிச்சல் முள்ளந்த முழு கம்பிகள் அடிக்க எல்லாம் பேணி கொண்டு தான் இருக்கிறோம் நாங்கள்.
சரி, வளையாடுங்க வளையாடுங்க.
இன்றைக்கும் மாற இல்லை, கொள்கை மாற இல்லை.
நன்றி அம்மாவா.
சரி
பாய்.
சரி இங்க சரி அவன் கொஞ்சம்
அண்ணா thank you
Tamilselvan மாதிரி விட்டு கொடுக்காம கதைக்கணும். டாக்டர்
Right, right, right.
Tamilselvan மாதிரி விட்டு கொடுக்காம கதைக்கணும். தமிழனை விட்டு கொடுக்க கூடாது. அப்போ
நன்றி அண்ணா. அண்ணா நன்றி அண்ணா.
ஓ ஓ ஓ
Thank you so much.
உங்களோட பேர் மாத்தியாச்சு, அர்ஜுனாலே தமிழ்ச்செல்வன் தான் பேர்.
ஒரு சிக்கலும் இல்லை. நான் கதைப்பேன் தனியாக, நான் கதைப்பேன். நிறைய இருக்கு கதைப்பேன்.
தனிப்பட்ட ரீதியில் வந்து கதைக்கிறேன்.
சரிதானே?
உங்களோட தமிழ்ச்செல்வன் தான் பேர் இல்லை,
கதைச்செல்லாம் பற்றி ஆச்சு தானே. சரியோ, ஒன்றுக்கும் யோசிக்க தேவையில்லை.
எல்லாம் எல்லாம் ஒரு சிக்கலும் இல்லை.
Thank you so much அண்ணா. நான் போயிட்டு வரேன், திருப்பி வந்து
உங்களோட பேர் மாத்தியாச்சு
அதே நேரம் அதே நேரம் உங்களுக்கு பின்னுக்கு இந்த என்னென்ன ஆலோசனை என்ன தந்திரங்களோ அனைத்தும் நான் உங்களுக்கு பின்னுக்கு உதவி நிற்பேன்.
நன்றி அண்ணா.
சரிதானே? உங்களுக்கு நிற்பேன்.
டாக்டர், உங்களோட பேர் மாத்தியாச்சு, தமிழ்ச்செல்வன் ரெண்டையில இருந்து பேர்.
ஆள் எங்க இருக்கு?